ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான நல்ல விஷயங்கள் மற்றும் கெட்ட விஷயங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியது கிரக அமைப்புகள் தாங்க. இது போல கிரக அமைப்புகள் ஒருவருடைய ஜாதகத்தில் சரியான இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவர்களுக்கு எண்ணற்ற வெற்றிகளும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். அந்த வகையில் ஜனவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் தற்போது நம்ம இருக்கிறோம். அதாவது எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இரண்டாவது வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மகர ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, அவர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கையில் சூரிய பகவான் தனுசு ராசியில இருக்காருங்க. செவ்வாய் பகவானும் தனுசு ராசியிலே காணப்படுறாரு. மேலும் புதன் பகவான் விருச்சக ராசியில அமர்ந்திருக்கிறாரு. எட்டாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசிக்கு இவர் மாற்றம் பெறுகிறார். மேசத்தில் குரு, சுக்கிரன் விருச்சக ராசியிலும் அமர்ந்து அவர்களுக்கான பலன்களை எல்லாம் கொடுக்கறாங்க. இதே போல கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்தும் சஞ்சரிக்கின்றன. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகள்ல பயணம் செய்யறாங்க. இதனால மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமானது காணப்படுவதால இவர்கள் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் பார்வைக்கான பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாங்க. இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி மகர ராசியாக இருக்குன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மகர ராசியானது காணப்படுதோ அவர்களுக்கு எல்லாம் இந்த வீடியோ பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வாரத்தினுடைய முதல் நாள் அன்று அந்த வாரம் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களை வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால அந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக நம்மளால் தவிர்க்க முடியும். இந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. யூகங்கள் மூலமா வெற்றிகளை காணக்கூடிய மந்தனின் ஆதிக்கம் கொண்ட ராசிக்காரங்க தாங்க மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு சூரிய பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதாவது இவருடைய அமர்வானது கடந்த கால சோர்வுகளை எல்லாம் கூட விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு தாங்க காணப்படுது. ரொம்பவே புது புது சிந்தனைகளால ரொம்பவே உற்சாகத்தோடு காணப்படுவீங்க.
வியாபாரத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய அளவில் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்குங்க. அதே போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் தவறாமல் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா வியாபாரமானது பெருகி காணப்படும். மேலும் துரோகிகளை கூட நண்பர்களாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இவர்களிடம் உண்டுங்க. சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் எந்த விதமான மன கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக செய்யக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி நேயர்களிடம் வந்து காணப்படும். அதே போல இந்த டைம்ல நீங்க செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உறவுகளை எல்லாம் ஒன்று சேர்ப்பதில் ரொம்பவே ஆர்வத்தை எல்லாம் காட்டுவீங்க. பிரிந்திருந்த குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கூட இந்த வாரத்துல ஏற்படுங்க. இதை தவிர செவ்வாய் பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. அதனால மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வியாபாரத்தை கண்டிப்பா உங்களால பெருக்க முடியும். இது மட்டும் இல்லாம வியாபாரமானது பெருகுவதால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையுமே வந்து வாங்கி மகிழக்கூடிய காலமும் இதுதாங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து காணப்படுறாங்க. இதனால உங்களை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட நீங்க நல்லது தாங்க செய்வீங்க. மேலும் புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையும் ரொம்பவே நீங்க எச்சரிக்கையா வந்து இருக்க வேண்டும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல நான்காவது வீட்டில் காணப்படுறாரு. சகோதர சகோதரிகள் வழியில ஒரு சில செலவுகளானது ஏற்படும். அதாவது அவர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது உங்களுக்கு அதற்கான செலவுகளும் வந்து ஏற்படுங்க. புதிய ஆர்டர்கள் எல்லாம் ஏற்படும். அதுபோல ஆர்டர் எடுத்து வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதுல நிறைய வெற்றிகள் எல்லாம் ஏற்படுங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினோராவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இதனால விளையாட்டா நீங்க பேசிக்கூட ஒரு சில விஷயங்களை விலைக்கு வாங்கிடுவீங்க. அதனால நீங்க பேசும் பொழுது ரொம்பவே யோசித்து பேச வேண்டும். எனவே விளையாட்டு வினையாகி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நீங்க ஏதாவது ஒன்று பேச போய் ஒரு சில பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிப்பீங்க. ஆண் பெண் போன்றவர்கள் கூட ரொம்பவே இடைவெளி வந்து அதிகமாகவே இருக்கணுங்க. மேலும் உங்களுக்கு சனி பகவான் இரண்டாவது வீட்டில் காணப்படுறாரு. இதன் மூலமா தொலைதூர பயணங்களால உங்களுக்கு நிறைய விரயமானது ஏற்படும். அதாவது நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வந்து கிடைப்பது கொஞ்சம் தாமதமாகலாம். மேலும் இந்த வாரம் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்காருங்க. இதனால அரசு துறை செயல்கள் எல்லாம் கொஞ்சம் தடைகளானது ஏற்படும். மேலும் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் காணப்படுறாரு. பெரிய மனிதர்களுடைய ஆசையால உங்களது வீட்டில் தடைப்பட்டு வந்த அத்தனை விதமான நல்ல காரியங்களும் இனி சுமூகமாகவே நடைபெறும். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் இரண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதும் தேவையில்லாமல் வாகனங்களை எல்லாம் ஓட்டுறதை வந்து தவிர்த்துக்கோங்க. அதை தவிர வாகன பயணங்களின் பொழுது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை வந்து தவிர்ப்பது உங்களது உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு விதமான உடல் வலியை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் காணப்படும்.
மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பண விஷயத்துல கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதையெல்லாம் தவிர்த்து விடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் திடீரென பல இடங்கள்ல இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு காணப்படும். ஆனாலுமே கூட இந்த நேரம் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் கரெக்டாக பணத்தை யூஸ் பண்ணுறீங்களா, ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களை வந்து நல்லா தயார்படுத்திக்கிறது அவசியம். மேலும் இந்த வாரம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு கஷ்டமான சூழ்நிலை காணப்படும். ஏன்னா உங்களுடைய பழைய நண்பர், துணை போன்றவங்களை மற்றவர்களோடு நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சற்று வருத்தமாக தாங்க இருக்கும். இந்த காரணத்திற்காகவே நீங்கள் தனியாக இருக்கவே விரும்புவீங்க. மேலும் குடும்பத்தோட நேரத்தை செலவிடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். அதாவது உங்களுடைய குருக்கள் மற்றும் பெரியவர்களுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் அவர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு சந்திர பகவான் ராசியில இருந்து மூன்றாவது வீட்டில், அதுவும் தேவகுரு வியாழன் பகவானோடு நிலைத்திருப்பதால நீங்க நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிடும். இதை தவிர்த்து நிறைய உயர்கல்விகள் எல்லாம் படித்து முடிச்சுட்டு இன்னும் வேலை கிடைக்காம இருக்கக்கூடிய மகர ராசி நேயரா நீங்க இருக்கீங்கன்னா இந்த டைமு உங்களுக்கு இன்டர்வியூக்கான அழைப்புகள் கூட ஏற்படும். அந்த சூழ்நிலையில அங்கே இருக்கக்கூடிய அத்தனை விதமான கேள்விக்கும் உங்களை முன்கூட்டியே நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதற்கு உங்களை நீங்களே முன்னாடி நல்லா தயார் பண்ணிக்கிறது அவசியம். இல்லைன்னா இந்த வாய்ப்புகளை எல்லாம் இழப்பதற்கு கூட நேரிடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களை நீங்களே வந்து தயார்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நிறைய வழியில் வந்து உதவிகரமாகவே இருக்கும். மேலும் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு ஒரு எளிமையான பரிகார முறையும் இருக்குங்க. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா மேலும் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் வந்து தவிர்க்க முடியும். அதாவது ஜனவரி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்ற குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. மேலும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படும். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தவறாமல் அன்னதானம் செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு தானத்திற்கு இணையாக வேற ஒரு எந்தையுமே வந்து சொல்ல முடியாது. இது போன்ற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது சனி பகவானாலோ இல்லை வேற எந்த கிரகங்களாலோ ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது உங்களுக்கு சற்று குறையுங்க. மேலும் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட நீங்கள் செய்து வந்த தான தர்மங்கள் உங்களை கண்டிப்பாக வந்து காப்பாற்றி கொடுக்கும். அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் தவறாமல் இந்த வாரத்தில் வந்து செய்துக்கோங்க. மேலும் மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் எப்படியாப்பட்ட கிரக அமைப்புகள் காணப்படுது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் பெற போறீங்க அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை அனைத்து நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.